ரூ. 2000 கோடி சொத்து, டெல்லியின் ஸ்கெட்ச், களமிறங்கும் சசிகலா, பாஜக அதிமுகவின் மாஸ்டர் பிளான். ஒருங்கிணைந்த அதிமுகவை வைத்துதான் திமுகவை வீழ்த்த முடியும் என கணக்கு போடுகிறார்கள். ஜெயலலிதா இடத்திற்கு சசிகலா வரக்கூடாது என தடுத்த பாஜகவை இப்பொழுது திமுகவை வீழ்த்த சசிகலாவின் குரலும் தேவை என்று நிலைக்கு வந்துவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல் இது. இதை நோக்கி எதிர்க்கட்சிகள் காய்களை நகர்த்தி வருகின்றன. ஆட்சியை கைப்பற்ற அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. அதில் முக்கியமான ஒன்று, சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளராக வேண்டும் என்கிற ஆசை இருந்த சசிகலாவை தனது அரசியல் நகர்வால் ஓரங்கட்டினார்கள் edappadi பழனிசாமி. ஆனால் சசிகலா சார்ந்த சமூகம் தற்போது வரை அதை ரசிக்கவில்லை. இதற்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டங்களில் சசிகலாவை பிரச்சாரம் செய்ய வைக்கலாம் என்கிற முயற்சிகள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக edappadi பழனிசாமியின் மகன் மிதுன் நேரடியாக சசிகலாவிடமே பேசியிருக்கிறார். இந்த வியூகத்திற்கு edappadi பழனிசாமி டெல்லியும் சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. சரி, edappadi பழனிசாமி முதலமைச்சரானால் சசிகலாவுக்கு என்ன லாபம் என்கிற கேள்வி பிரதானமாக எழுகிறது. சசிகலாவை பொறுத்தவரை அவருக்கு சொந்தமான 2000 கோடி சொத்தை வருமான வரித்துறை முடக்கியுள்ளது. அத்தோடு தனது பினாமிகளிடம் பல கோடி ரூபாய் சொத்துக்களை சசிகலா குடும்பம் வைத்துள்ளதாக தெரிகிறது. இதையெல்லாம் மீண்டும் திரும்ப பெற வேண்டுமென்றால் அதற்கு அதிகார பலம் தேவை. எனவே தனது சொத்து, தன் மீதான வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வர பாஜகவின் தயவு சசிகலாவுக்கு நிச்சயம் தேவைப்படும்.